வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நம்ம இன்றைக்கி ஒரு மற்றும் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா solar ongrid system. Solar ongrid system வந்து வீடுகளுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோவாட் solar ongrid system வந்து நம்ம திருநெல்வேலியில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு இது வந்து நாங்கள் பண்ண புதுசுலேருந்து மானியம் இல்லாமல் பண்ணி கொடுத்துருந்தோம். பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகளுக்கு சோலார் மானியத்தோட பண்ணி கொடுக்குறோம். வீடுகள் எல்லாத்துக்குமே மானியம் உண்டு. ஸோ உங்கள் வீட்டுக்கு சோலார் போடணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வீடுகளுக்கு மானியத்தில் சோலார் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு மோனோ பேனல் போட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். உங்கள் வீட்டில் அதிகப்படியான கரண்ட் வருகிறது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் அமைத்து உங்கள் கரண்ட் பில்லை கம்மி பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து கவர்மெண்ட்டில் மானியம் கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், சோலார் அமைச்சு உங்கள் கரண்ட் பில்லை குறைத்துக்கிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோவாட் வரை போட்டிங்கன்னா 60,000 ரூபா மானியமும், 2 கிலோவாட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 78,000 ரூபா மானியமும் கிடைக்கிது. ஸோ இந்த மானியத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட EB number, register EB number, mobile நம்பரை எங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை கிலோவாட் solar ongrid system போடலாம் அப்படிங்கிறத தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அதற்கு தகுந்தாப்பில் நீங்கள் சோலார் போட்டுக்கிடலாம். ஸோ நாங்கள் வந்து பேனல் எல்லாம் பார்த்தீங்கன்னா 25 வருஷம் வாரண்டியும், இன்வெர்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா 8 வருஷம் வாரண்டியோடு கொடுக்குறோம். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் தேவைன்னா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுக்குறோம். நார்மல் ஸ்ட்ரக்சர் வேணும்னா நார்மல் ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக கரண்ட் பில் கட்டுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க சோலார் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையும் போக வந்து நாங்கள் வந்து சோலார் அமைச்சு அதுக்கு நெட் மீட்ரு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அந்த நெட் மீட்ரு தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சோலார் அமைக்கணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.